இதுல வந்து ஒரு டவுட் உங்களுக்கு கிளியர் பண்ண போறோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஊருக்கு தான் ஃபங்க்ஷனுக்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் ஷார்ட்ஸ் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். இதான் பாப்பாவோட ட்ரெஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் வீடு தான். இந்த மந்த் பிறந்ததுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாசத்துலேருந்து ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் தான் போயிட்டே இருக்கு. இப்போ சரி ஓகே ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்தக்கார பொண்ணு ஒரு பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டா. அது எங்கள் ஊரில் தான், இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த பொண்ணோட பூட்டியும் எங்களோட பாட்டி, என்னோட பாட்டி, என் ஹஸ்பண்டோட பாட்டி எல்லாருமே ஒன்றா பிறந்தவங்க. சரி ஓகே இந்த ஃபங்க்ஷன் போயிட்டு வரலாம் அப்படின்னு இப்போ போய்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு அங்கே போயிட்டு ஃபங்க்ஷன் வீடியோ எல்லாமே காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு டவுட்டை உங்களுக்கு கிளியர் பண்ண போகிறேன். எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்கு. அக்கா நீங்கள் ஹிந்து மாதிரி இருக்கீங்க, அண்ணன் கிறிஸ்டின், ஆனால் நீங்கள் கிறிஸ்டின் போறீங்க என்னன்ட்டு ஹிந்துவா கிறிஸ்டினாங்கிறது ரெண்டு குழப்பத்தில் இருந்துகிட்டே இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து கிறிஸ்டின், நான் வந்து ஹிந்து. அதாவது அண்ணனோட பாட்டியும் என்னோட பாட்டியும் அக்கா தங்கச்சி. அவங்க பாட்டியை வந்து கிறிஸ்டின்ல மேரேஜ் பண்ணி கொடுத்தாங்க. அதனால அவங்க எல்லாமே அப்படியே கிறிஸ்டின் ஆயிட்டாங்க. நாங்கள் வந்து ஹிந்துவா இருக்கோம். அதனால எல்லாருமே இந்த குழப்பத்தை வந்து கேட்டுட்டே இருக்கீங்க கொஸ்டின்ல, கிறிஸ்டினா ஹிந்துவா அப்படின்ட்டு. அதனால எங்க பாட்டி ஃபுல்லா அவங்க லைன்லாம் ஹிந்து, இங்க பாட்டி வந்து கிறிஸ்டின்ல மேரேஜ் பண்ணதுனால இங்க எல்லாருமே கிறிஸ்டின். இதுதான், வேற ஒரு டவுட் இல்லை. நிறைய பேர் இந்த டவுட்டை கேட்டுட்டே இருக்கீங்க. அதை கிளியர் பண்றதுக்கு தான் இப்போ இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஊருக்கு தான் ஃபங்க்ஷனுக்கு போய்கிட்டு இருக்கோம். அனு வாங்க வா. அனுக்குட்டி சூப்பராக ரெடியாகி வந்திருக்காங்க. இந்த ட்ரெஸ் வந்து நான் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ட்ரெஸ் இப்போ நம்ம பர்த்டேக்குன்ட்டு எடுத்தோம்ல, அதில் உள்ள ஒரு ட்ரெஸ் தான் பாப்பாவுக்கு தைச்சிருக்கோம். அழகா இருக்கு. இந்த கலர் வந்து சூப்பராக இருக்கு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் வீடியோ வந்து, அதாவது இந்த ட்ரெஸ்ஸோட வியூ வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வளையல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் ஷார்ட்ஸ் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணாடி வளையல், ஆனால் ஸ்ட்ராங், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு, நல்லா உழைக்கும். நான் வந்து ரெண்டு சைடும் கோல்டு வளையல் போட்டுட்டு நடுவில் வந்து இந்த மேட்சிங் வளையல் போட்டிருக்கேன். எல்லா கலர்லேயும் இருக்குது. நான் வந்து ஒரு 8 கலர் தான் எடுத்தேன். சூப்பராக இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி கண்ணாடி வளையல் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. இது பாப்பா வந்து திருவிழாவில் எடுத்தது. திருவிழானா நம்ம அசனத்தோட எடுத்தது.
அசனத்தில் நெயில் பாலிஷும் அதுவும்.
ஆமாம், பார்த்துருப்பாங்க. சரிடே, பார்த்துருப்பாங்க. எவ்வளோதான் நம்ம கோல்டு வளையல் இந்த மாதிரி போட்டாலும் கண்ணாடி வளையலுக்குன்னு ஒரு தனி அழகே இருக்குது. நான் வந்து அதாவது கொஞ்சம் வயசாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நான் கண்ணாடி வளையல் வந்து கலர் கலராக ட்ரெஸ்க்கு மேட்சாக போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பிடிச்சி எடுத்தேன். ஏன்னா இது ஸ்ட்ராங், நம்மளுக்கு சீக்கிரத்தில் உடையாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ராமேஸ்வரம் போனீங்கன்னா வாங்குங்க. வேற எங்கெல்லாம் கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு கிடைச்ச, அதாவது நான் போய் வாங்கினேன், அதனால உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமே நான் அந்த ஊரை நான் மென்ஷன் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். அங்கே வந்து ராமேஸ்வரத்தில் கிடைக்குது, மற்ற எங்கெல்லாம் இருக்குங்கிறது எனக்கு தெரியல. நான் வாங்கினது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வளையல் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவீங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நல்லா இருக்கு, போனீங்கன்னா வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட், அப்படியே போயிட்டு ஃபங்க்ஷன் வீடு எல்லாமே நான் உங்களுக்கு அப்படி அப்படி காமிக்கிறேன் பாருங்க.
Inner continental.
Intercontinental. அடுத்து.
ஏன் இந்த ஆள் கல்லில் வந்து விழுந்துட்டாரா? ஊருக்கு வந்த உடனே சாக்லேட். என்ன பாப்பா, மெதுவா எடுங்க, மெதுவா எடுங்க.
எனக்கு ரெண்டு போதுமா?
ம், என்னது அனு எடுத்திருக்க? என்ன எடுத்திருக்க?
இந்த ப்ரௌனியும் அடுத்து இந்த கோன்.
சரி, ஓகே.
எனக்கு இது.
நீ என்ன எடுத்துச்சு? அக்கா பாருங்க,
எனக்கு இது, எனக்கு இது.
இதுதான் பாப்பாவோட ட்ரெஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மூணு ட்ரெஸ்ல ஒரு ட்ரெஸ். Colour super. ஆ, நல்லா இருக்கும் பாட்டி. வாங்கி குடி.
தெரியுமா?
ஆமா. ஆ, நல்லா இருக்கேண்ணா.
மாமா எப்படி இருக்கீங்க? சின்ன பிள்ளைங்க அந்த உட்காந்துருக்காங்க. சித்தப்பா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். போன வீடியோ இடத்துல என் படத்தே வரல.
இப்போல்லாம் ஃபங்க்ஷன்னாலே நேராக சாப்பிட்டுட்டு மொய் கொடுத்துட்டு அப்படியே வந்துடுறாங்க. யாருமே உட்காந்து பேசுறது கூட டைம் இல்லாமல் இருக்குது. ஆனால் அப்படி இருக்காதீங்க. போனீங்க அப்படின்னா எல்லாரோடையும் பேசிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ஃபங்க்ஷன் வந்து நம்மளுக்கு அடிக்கடி வரப்போகிறது இல்லை. இவங்களோட பொண்ணுக்கு தான் சடங்கு. அதாவது இவங்க பாட்டியும் என்னோட பாட்டியும் அக்கா தங்கச்சி.
காலகாலத்தில் உடைய நன்மைகளை ஆண்டவர் கட்டளையிட்டதுக்காக ஆண்டவர் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இந்த நாளும் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்தும்படி கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்த்துகளையெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றி மகளை ஆசீர்வதிப்பாராக.
இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றுக்காரராகிய தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நன்மையான இந்த ஈவும்.
சரி, இந்தா தண்ணி பாட்டில் இருந்தா இருக்குல்ல, இப்போ தண்ணி பாட்டில் இருந்தா அவளுக்கு பாப்பா
குழம்பு மட்டும், கறியே சாப்பிட மாட்டான். ஓய் டேய் ஈஸ்டராஜ் பையன், ஓய் இங்க பார், ஃபிளாஷை பார்த்தா பார்ப்போம்.
இல்ல சிரிப்பு போற உனக்கு.
பாப்பா அங்க பாரு, காட்டு பகுதியை பாரு,
ஒன்று சாப்பிட்டேன்.
எவ்வளவு இருட்டா இருக்கு பாரு. அப்பா இப்ப லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுது.
பயமா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட், ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ கிறிஸ்டின் வந்து சடங்கு வச்சாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. சூப்பராக ஃபங்க்ஷன் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. மட்டன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு பாப்பா நல்லா இருந்துச்சா சாப்பாடு? சூப்பர், எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. தம்பி வந்து வெஜிடேரியன், அதனால கறியை ஃபுல்லாக பறக்கி வச்சிருவான், வெறும் குழம்பு மட்டும் சாப்பிடுவான்.
குழம்பு சாப்பிட்டேன்லம்மா, குழம்பு தான் மெயின்.
குழம்பு சாப்பிட மாட்டான், குழம்பு சாப்பிட மாட்டான், குழம்பு சாப்பிடலாமா?
லைட்டா சாப்பிட்டான்.
குழம்பு தான் மெயின்.
அது ஓகே தான். கறியில வந்து சாறு வந்து குழம்புல இறங்கி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.